இதுக்கு மேலேயாவது உடையிற கிளிப்பெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு கேட்டுக்கிடுங்க, ஆசை ஆசையாக போகிறது எங்கேயாவது அதிகமாக கோவிலுக்கு போகிற இடத்துல வந்து வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா கிளிப்புங்கெல்லாம் அழகாக விற்றுட்ருக்கோம். சரின்னு சொல்லிட்டு வாங்குவேன் ஆசையாக. வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவேன், போட்டுப்பேன். போட்டுட்டு அப்படியே படுத்துக்கிறது. அதை நைட்டில் சரி நம்ம தூங்குறமே கழட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கழட்டி வைக்கிற பழக்கமே எனக்கு இல்லை மக்களே. ஸோ பார்த்துக்கிடுங்க, என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கிளிப்புகளை உடச்சிருக்கேன் நான். இது என்ன கம்மி, ஆனால் இதுக்கு மேலே நிறைய கிளிப்புகளை உடச்சிருக்கேன். அதுவும் பார்த்துக்கிடுங்க, அந்த கத்திரிப்பூ கலர் மக்களே, பார்த்து பார்த்து ஆசையாக வாங்கினது நான். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான். இங்கே நம்ம இங்கே வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது ஆசையாக வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஒரே டைம் தான் போட்டேன். அந்த ஒரே டைம்லேயே உடச்சி தும்சம் பண்ணிட்டேன் நான். ஸோ இதுக்கு மேலேயாவது தூங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக படுத்து தூங்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. ஸோ நிறையா உடச்சிருக்கிறேன் நான். அது இல்லாமல் இதெல்லாம் கம்மி. இதை பாருங்கள், இந்த கிளிப்பு தான் ரொம்ப எனக்கு பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரே டைம் தான் மக்களை யூஸ் பண்ணேன், அதிக டைம் கூட போடவே இல்லை. அந்த ஒரு டைம்லேயே உடச்சிட்டேன் நான். ஸோ இதுக்கு மேலேயாவது கிளிப்பெலாம் உடைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கலான்னுக்கிற மக்களே.